அன்புக்குரியவர்களே, போன வாரம் கல்வி சார்ந்த அமைப்பு ஒன்று நடத்திய கருத்தரங்கில் என்னை ஒரு பேச்சாளராக அழைத்திருந்தார்கள். என்னுடைய அனுபவத்தை வச்சு நான் அங்கே ஒரு அரை மணி நேரம் பேசினேன். அதில் அரசு பள்ளி ஆசிரியர்கள் சரியாக பணிபுரிவதில்லை அப்படின்னு நான் கொஞ்சம் கடுமையான குற்றச்சாட்டை வச்சிருந்தேன். அந்த கருத்தரங்கில் நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல் ஹெட்மாஸ்டர்ஸ் கலந்துக்கிட்டாங்க. அது முடிஞ்ச அப்புறம் ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் என்கிட்ட நல்லா பேசுனாங்க, சார், ஆனால் எங்கள் கஷ்டத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் ஒரு 2 பிஜி அசிஸ்டண்ட்டை உங்கள் ரூமுக்கு அனுப்புகிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நீங்கள் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது குறித்த ஒரு பதிவு தயவு செய்து போடுங்க, உங்கள் பதிவை நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னார். நானும் வரட்டும் அப்படின்னு. மறுநாள் அவர் ஸ்கூலில் பணிபுரிகிற 2 பிஜி அசிஸ்டண்ட் வந்திருந்தாங்க. வந்து அவங்க ஒரு மணி நேரம் அவர்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் பட்டியல் போட்டாங்க. அவங்க என்னென்ன பட்டியல் போட்டாங்களோ அதில் ஒரு சில மட்டும் உங்கள் பார்வைக்கு இதோ. அவங்க சொன்னது, சார், இப்போ 225 நாள் வேலை நாள் அப்படின்னு அரசாங்கத்தில் ஒவ்வொரு வருஷமும் குறித்து கொடுக்குறாங்க. 225 டேஸ் ஒர்க் பண்ணணும் கம்பல்சரியாக. ஆனால் இந்த லீவுகள், பண்டிகைக்காக விடுறது எல்லாத்தையும் நீங்கள் கழிச்சுட்டு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக பார்த்தீங்கன்னா 140லேருந்து 145 நாள் தான் ஒர்க் பண்ணுறது, அதாவது டீச்சிங் பீரியட். இந்த 145 நாள்லேயும் examination, midterm test, quarterly, half yearly அதையும் கழிச்சிட்டிங்கன்னா 120 நாள் தான் எங்கள் கையில் மாணவன் பாடத்தை கேட்கின்ற நிலை இருக்கிறது. இதில் +1 +2 எடுத்துக்கிட்டிங்கன்னா லாங்குவேஜ் தவிர்த்த பிற முக்கிய பாடங்கள் எல்லா புக்குமே ரெண்டு ரெண்டு வால்யூம். அந்த 2 வால்யூமை நடத்தி முடிக்கிறது தனியார் பள்ளிகளுக்கே மிக கடினமான வேலை. தனியார் பள்ளிகள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கூப்பிட்டா கூட பேரண்ட்ஸ் கொண்டாந்து விட்டுட்டு வெளியே உட்காந்துருக்காங்க. ஆனால் எங்களுக்கு பையன் 5 நாளைக்கு மேலே பள்ளிக்கூடத்துக்கு வரமாட்டான். திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை மட்டும்தான் வருவான். அப்போது எங்களால் இந்த 2 வால்யூம் முடிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு சிரமமான வேலை. நம்பர் 1, அதை புரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது, மாணவர்களிடம் படிப்பில் ஈடுபாடு கிடையாது.
ஒரு பையனை ஏதாவது ஒரு காரணத்துக்காக கூப்பிட்டு கண்டிக்கிறோன்னா அந்த பையன் சொல்கிறது, சார் கவர்மெண்ட் ஸ்கீமுக்காகத்தான் சார் நாங்கள் பள்ளிக்கூடம் வரோம். 6வதுலேருந்து 12வது வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படித்தாதான் எங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு அரசாங்கத்திலேருந்து வரும். அதுக்காக எங்கள் அப்பனாத்தா கொண்டாந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்து விட்டாங்க. நாங்கள் 5வது வரைக்கும் மெட்ரிக் ஸ்கூலில் தான் படித்தோம். இப்போது நாங்கள் பள்ளிக்கூடம் வர்றது அரசாங்க சலுகைகளை அனுபவிக்கிறதுக்காகத்தான். அதனால் நீங்கள் ரொம்ப முயற்சியெல்லாம் பண்ணி எங்களுக்கு பாடம் நடத்த வேண்டாம், எங்களுக்கு புரியாது, புரியலை. அதனால் எப்படி பப்ளிக்கில் மார்க் வாங்கணும்னு எங்களுக்கு தெரியும். இப்படி மாணவர்கள் சொல்கிறாங்களாம். அடுத்ததாக அவனுடைய நடவடிக்கைகள், அவங்களுடைய தோற்றம், இதெல்லாம் கேள்வியே கேட்க முடியாத சூழ்நிலை. கிளாஸுக்கு போனோம்னா அந்த மாணவர்கள் அமர்ந்திருக்கின்ற விதம், அவர்கள் பாடம் கேட்பதில் காட்டுகின்ற அலட்சியம், இதெல்லாம் எங்களுக்கு எங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை சுத்தமாக கொண்டுடுது சார். பையன் வச்சிருக்க ஹேர் ஸ்டைலு, அடுத்தது அவன் இந்த ஆங்கிள் ஃபிட்டுன்னு யூனிஃபார்மை தச்சு போடுறது, இதெல்லாம் நாங்கள் கேள்வி கேட்டோம்னா ஒரே வார்த்தை, ஒரு பையன் என்ன சொல்லியிருக்கான் அந்த வாத்தியார்ட்ட, இந்த பாருங்க சார், ரொம்பலாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாதீங்க, நாங்கள் இப்படி தான் முடி வெட்டுவோம், இதுதான் லேட்டஸ்ட்டு ட்ரெண்டு. ரெண்டாவது ஆங்கிள் ஃபிட்டு பேண்ட்டு தான் இப்போ எல்லா இடத்துலையும் வைரல். நாங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி முழு நீள பேண்ட்டெல்லாம் போட முடியாது, முக்கா பேண்ட்டு தான் போடுவோம். இப்படி ஏதாவது பிரச்சனை பண்ணீங்களா 10 பேர் மாசாக லீவ் போட்டுருவோம். போட்டுட்டு சிஇஓவுக்கு ஒரு பெட்டிஷன் போட்டுருவோம், அது ஒரு காப்பி கல்வி அமைச்சருக்கும் போட்டுருவோம். இந்த ஆசிரியர்ஸ் கொடுக்குற டார்ச்சரால் நாங்கள் எல்லாம் பள்ளி படிப்பை இடையில் நிறுத்தி விடுகிறோம் அப்படின்னு போட்டோம்னா டிஇஓ, சிஇஓ, ஏன் கல்வி அமைச்சரை கூட நேராக பள்ளிக்கூடம் வந்துடுவாங்க. அதனால் எங்களை இதில் எதுலேயும் கேள்வி கேட்கக்கூடாது நீங்கள். மூணாவதுங்க, கையில் கலர் கலராக கயிறு கட்டிக்கிட்டு வரான். ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு ஜாதியினுடைய குறியீடு. இதை வச்சுக்கிட்டு டாய்லெட்டில் போய் பயங்கரமாக ஒருத்தனுக்கு ஒருத்தவன் அடிச்சுக்கிறான். ஊரில் நடக்கிற திருவிழாவில் பிரச்சனை ஏற்படுது, அது பள்ளிக்கூடத்தில் தொடருது. டாய்லெட்டுக்குள்ளே அந்த கலர் கயிறை வச்சுக்கிட்டு அடித்து நொறுக்கிக்கிறான். போயிட்டு அந்த கயிறை நம்ம யாராவது அறுத்துட்டோம்னா பிரச்சனையே ஊர் பிரச்சனையாயிடும். அந்த ஜாதி தலைவன் மறுநாள் பள்ளிக்கூடத்தில் வந்து உட்காந்துக்கிறான், எப்படி நீ கயிறை அறுப்பன்ட்டு.
அடுத்ததா இப்போ இந்த மத ரீதியான அரசியல் ரொம்ப அதிகமாக போயிடுச்சு இல்லைங்களா? பையன் என்ன பண்ணுறான், மாலையை போட்டுக்கிறான். போட்டுக்கிட்டு ஒரு காவி துண்டை போட்டு பள்ளிக்கூடம் வரான். அவனை நம்ம ஏதாவது எழுதலை படிக்கலை அப்படின்னு கேட்டால், சார் கையை வைக்கிற வேலைலாம் வேணாம். அதாவது ஒரு ஆசிரியர் காதை கிள்றதுக்கு போயிருக்காருங்க. அந்த பையன் சொல்லியிருக்கான், இந்த பாருங்க மாலை போட்டிருக்கேன், கையை வைக்கிற வேலையெல்லாம் வேணாம், பிரச்சனை ஆகிடும் சாமி அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியரை மிரட்டிருக்கான். இப்போ இந்த ஆசிரியர்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. இன்னொரு ஆசிரியர் சொன்னதுங்க என்னால் இது வரைக்கும் ஜீரணமே பண்ண முடியலைங்க. ஒரு பெண் பிள்ளை படிக்குது கவர்மெண்ட் ஸ்கூலில். ஆசிரியர் என்ன பண்ணுறாரு, மேத்ஸ் எடுக்கிறாரு. அவர் கூப்பிட்டாமா, மேத்ஸில் மட்டும்தான் நீ டல்லாக இருக்கிற, அதனால் உனக்கு இன்னும் ஒரு 2 பசங்களுக்கு நான் ஸ்கூல் முடிஞ்ச அப்புறம் 1 மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறேன், இருந்து அரசு பள்ளி ஆசிரியர் out of his own interest நான் எடுக்கிறேன், இருந்து ஒழுங்காக படிச்சீன்னா எப்படியும் நீ 50% மார்க் வாங்கிடலான்னு. அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சோ தெரியலிங்க, அதுக்கு அட்டன் பண்ண பிடிக்கல. நேராக போய் வீட்டில் சொல்லிருக்குதுங்க. மறுநாள் அவங்க மாமனார் ஒருத்தன் ஸ்கூலுக்கு வந்திருக்கான். வந்து இந்த ஆசிரியரை கூப்பிட்டு, என்ன 6 மணிக்கெல்லாம் கிளாஸுக்கு வர சொல்கிறியா, 5 to 6 எதுக்கு வர சொல்கிற நீ? நாங்கள் ப்ரைவேட்டாக எல்லாம் டியூஷன்லாம் வச்சுக்கிறோம், பிள்ளைய நீ இந்த மாதிரி ஏதாவது கேட்டுக்கிட்டு இருந்த அந்த பிள்ளைய விட்டு போக்சோவில் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லிவிடுவேன், நான் சொன்னால் பிள்ளை கொடுக்கும். இப்படி மிரட்டின ஒன்று அந்த அரசு பள்ளி ஆசிரியர் என்ன ஆகிறது? ஆக்சுவலாக இதை என்னால் ஜீரணமே பண்ண முடியலைங்க. போக்சோ சட்டம் எப்படி தவறாக கூட பயன்படுத்தப்பட முடியுமா? ஆகவே அந்த அரசு பள்ளி ஆசிரியர்கள் என்னிடம் பகிர்ந்து கொண்டதை உங்களிடம் நான் பகிர்ந்து விட்டேன். இது பொதுவான ஒரு சூழலாக இல்லைன்னாலும் இருக்கலாம், ஆனால் மெஜாரிட்டி இப்படி சிரமப்படுகிறார்கள் அரசு பள்ளிகளில். ஆகவே அரசு பள்ளிகளின் நிலைமை மாற வேண்டுமானால் அந்த அரசு பள்ளி பெற்றோர் ஆட்டிடியூட்ல மாற்றம் வரணும். அப்போ மாணவர்களிடம் மாற்றம் வரும். வாழ்க வளமுடன்.